S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை கல்லூரிக்கு பின்னாடி ஒரு ஐம்பது சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. சுத்தக்கரை சொத்து. இந்த சொத்து வந்து பார்த்தா உங்களுக்கு வீடு கட்டிக்கலாம், அதே மாதிரி விவசாயம் பண்ணியும் பிழைச்சிக்கலாம். நீங்கள் நம்ம யூடியூபோட சப்ஸ்கிரைபரு ஈரோட்டில் குடியிருக்காரு, வீரப்பன் சத்திரத்தில். நேரடியாக வந்து இடத்த காமிச்சு டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து எங்களுக்கு பிளாட்டு விலை அதிகம் சார், ஒரு ஆயிரம் சதுரடி முப்பது லட்சம் ஆகுது, ஒரு ஐம்பது சென்டாக இருந்தால் பரவாயில்ல, கணவன் மனைவி நிம்மதியாக வாழும்னு சொன்னாங்க. அவங்களுக்காக ஒளிப்பதிவு. நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து ஒரு ஐம்பது சென்ட் வாங்கணும், முப்பது சென்ட் வாங்கணும் அப்படின்னு சின்ன பட்ஜெட்டில் இடம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்காக அந்த ஒளிப்பதிவு. இன்றைக்கி வந்து பார்த்தா இந்தியாவிலே வந்து பாவை கல்வின்னு பாவை கல்லூரி, ஞானமுனி இங்கெல்லாம் பார்த்தா கேரளா, வட மாநிலங்கள்லாம் நிறைய படிக்கிறாங்க. அந்த கல்லூரிக்கு பக்கத்துலேயே இந்த சொத்து அமைஞ்சிருக்கு. இதுதாங்க அந்த சொத்து. இடம் நல்லா சச்சதரமாக இருக்குது. பஞ்சாயத்து சாலையில் இருக்குது. கூடிய விரைவில் தார் சாலை போட்டுருவாங்க. கரெக்டாக தார் ரோடுக்கும் இதுக்கும் ஜஸ்ட் ஒரு இருபது அடி தூரம் தான். பக்கத்துலேயே வந்து தார் ரோடு இருக்குது. ஆக்சுவலாக பஸ் போகுது. பக்கத்து தோட்டத்துக்கார் மல்பெரி போட்டிருக்காரு, பட்டு நூல் தயாரிக்கிற செடி. இந்த இடம் வந்து நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்குதுங்க. பனைமரம் வந்து ஒரு இருபது பனைமரம் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டியில். மண்ணுன்னு பார்த்தா செம்மண். நல்லா முப்பது அடி ரோடு பேஸ் வருது. கூடிய விரைவில் தார் ரோடு போட்டுருவாங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எந்த லோனுமே கிடையாதுங்க. தார் ரோடுக்கு இதுக்கும் சும்மா ஒரு இருபது முப்பது அடி இருக்கும், அவ்வளோதான். இந்த சொத்து வேணுங்கிறவங்க நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். S N B property YouTube channel நேயர்களே, பல்வேறு வீடியோக்களில் சொல்லிட்டு வந்துகிட்ருக்கோம். நாங்கள் வந்து யதார்த்தமாக ஒவ்வொரு விஷயமும் பதிவு பண்ணுறோங்க. ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு மலை மேலே மலைக்கு பக்கமாக இடம் வேணும், கம்மியாக இடம் வேணும் அப்படின்னு தயவு பண்ணி எங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. அதே மாதிரி பணம் இல்லாதவங்க தயவுசெய்து கால் பண்ணி எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பொறுத்த வரைக்கும் கட்டுக்கட்டாக பணம் கொடுத்தா மட்டும்தான் சொத்தை வாங்க முடியுங்க. நான் காரணம் என்னென்னு கேட்டால், நிறைய பேர் சும்மாவே படுத்துக்கிட்டு பொழுது போகலை அப்படின்னு வம்படியாக ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது கட் பண்ணிவிடுவேன் நான். மொதல் கேள்வி பணம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா வீட்டிலே படுத்துங்க தயவுசெய்து ப்ளீஸ்.
இந்த தொழில் ஏன்னா பணம் வந்து இன்றைக்கி கட்டு கட்டாக கவுண்டிங் மிஷின் கொடுத்தா தான் நிலம் கொடுப்பாங்க. நிறைய பேர் இரநூறுவா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் ஃபோன் பண்ணி டைம் பாஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கம்மி விலையில் வேணும். கம்மி விலையில் வந்து கொங்கு மண்டலம் இடமே கிடையாதுங்க. ஒரு ஏக்கர் வாங்கினா குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்சம் வேணும். அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு? ஐநூறுரூவா கட்டு நூறு கட்டு போடணும் நீங்கள். கொங்கு மண்டலங்கிறது பல்வேறு வீடியோக்கள் சொல்கிறது தான். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம் இங்கெல்லாம் நீங்கள் ஒரு ஏக்கர் கிணறு இருக்காது, போர் இருக்காது. எம்டி லேண்ட் வாங்கினா கூட குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்ச ரூபா போடணுங்க. என்ன காரணம், எங்களுக்கு வருஷத்தில் ஒரே ஒரு கஸ்டமர் இருந்தால் கூட போதும். அந்த ஒரு கஸ்டமரே எங்களுக்கு போதுமானது. ஏன்னா அவர் வாங்கக்கூடிய தகுதியான நபராக இருப்பார். அதனால் தயவுசெய்து வாங்கக்கூடிய நபர்கள் பணம் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறோம். இந்த இடம் வேணுங்கிறவங்க ஐம்பது சென்ட்டு கால் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்டை பாருங்கள். இடம் பிடிச்சதுன்னா அளந்து கொடுத்துருவாரு. நிம்மதியாக வாழுங்க. நன்றி, வணக்கம்.